யாழ்ப்பாணத்திலேருந்து பொல்காவிலைக்கு நாங்கள் பயணம் செய்கிறோம் இன்டர்சிட்டி ட்ரெயினில். யாருமே இல்லாமல் நாங்கள் மட்டும் புக் பண்ணி வந்திருக்கிறோம். மூவாயிரத்தி இருநூறுவா கொடுத்து இந்த புகையிரதத்தில் வந்து வாரதாக இருந்தால் இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க மக்களே. சரியா, இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்தில் நிற்கிறோம். இங்கேருந்து நாங்கள் பொல்காவிலைக்கு புகையிரதத்தில் பயணம் செய்ய போகிறோம். எங்களோட நிற்கிற ரெண்டு நண்பர், அடுத்த இங்கால வந்து சுயித் நிற்கிறார். இப்போ நாங்கள் மன்னாருக்கு வந்து நாங்கள் ராமர் பாலம் பார்க்க போய் கால எங்களோட வந்தவர். இப்போ எங்களோட பயணம் மேற்கொள்கிறார். சரியா, நாங்கள் நுவரெலியாவுக்கு போகிறோம். நாங்கள் என்னத்துக்கு நுவரெலியாவுக்கு போகிறோம்னு சொல்லி அடுத்த கோணலில் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ சரியா இங்கேருந்து நாங்கள் பொல்காவிலைக்கு ட்ரெயினில் போகிறோம். முக்கியமாக இந்த ட்ரெயின் பயணம் என்னத்துக்கு நான் போகிறேன்னா, இது வந்து நாங்கள் போகிறது வந்து நார்மல் ட்ரெயின் இல்லை, Intercity express அந்த ட்ரெயினில் தான் போகிறோம். அதுவும் தெரியாதனமாக மாட்டுப்படும். இப்போ ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு வந்து மூவாயிரத்தி முந்நூறுண்ணா. எவ்வளோ டிக்கெட்? மூவாயிரத்தி இருநூறுவா. மூவாயிரத்தி இருநூறுவா டிக்கெட் கொடுத்து ஒரு ஆளுக்கு நாங்கள் இப்போ வந்து பொல்காவிலைக்கு போகிறோம். வணக்கம், நானும் உங்கள் ஜோகி. நம்ம சேனலுக்கு யாராச்சும் முதல் திறம் வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம். ட்ரெயின் வந்துட்டு போவோம், வாங்க வாங்க. முதலாவது இந்த ட்ரெயினுக்கு போகிறதுக்கு காரணமே இவர் தான். யாழ்ப்பாணத்தை புகையிரத நிலையத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இது வந்து புதுசாக எல்லாம் அப்கிரேட் பண்ணியிருக்கேன், நல்லா இருக்குது. அதில் ஒரே ஒரு பேங்க் இருக்குது, பிஓசி பேங்க். இதில் வந்து புக்கிங்ன்றதால சீட் வந்து எங்களுக்கு அதில் இருக்கிற நம்பரில் நாங்கள் பார்த்து இருக்கிற மாதிரி இருக்குது. எப்படி இருக்கான்னு உங்களுக்கு இந்த முறை நான் சொல்கிறேன் வீடியோவில். ட்ரெயின் வந்து ஒரு ரெண்டு பதினஞ்சுக்கு வரும். மற்ற ட்ரெயின் வந்து பதினோரு மணிக்கே வந்து போயிடும். நாங்கள் அந்த ட்ரெயின் வந்து மிஸ் ஆகினதால இந்த ட்ரெயினில் போகிறோம். Intercity express வந்து வருது. இந்த இடத்துல வந்து சிலவாக தான் வரும். ஆனால் இந்த ட்ரெயின் போய்க்க வந்து பாருங்க, யாழ்தேவியை விட இந்த ட்ரெயின் வந்து அதிவேகமாக போகும்னு சொல்லினோம். நாங்கள் போய்க்க என்ன வேகத்தில் போதுன்னு பார்ப்போம். கூடுதலாக நிறைய சகோதர மொழி பேசுகிற மக்கள் வந்து இதில் வந்து நிற்கணும்.
ஆக்கள் இருக்காங்க.
அந்த டிக்கெட்டில் ஒரு நம்பர் இருக்கு, அதை பார்த்தா நாங்கள் போகிற மாதிரி.
ஏசினால
நாங்கள் எடுத்த டிக்கெட் இது. இதில் நம்பர் எங்கே இருக்குது? G thirteen. சரி, எதுலையாவது ஏறுவோம் வாங்க. உள்ளுக்கு ஏறியாச்சு, நீ தான் வாங்க. அப்படியே பார்த்து பார்த்துன்னு போங்க.
எம்டா.
ஏமோ ஆ இங்கே டிக்கெட் செக் பண்ணுறதுக்கு நிற்பார் தானே டிடிஆர்
ஓ சி
சிஓ பின்னுங்கோ. ஆ
சொல்லி பார்க்கறாங்களா? ஏ பிரதீப், ஏபிசிடி சொல்லி பார்க்கறான்டா வடிப்பு.
ஓ ஏசி கூலிங் வந்து லைட்டாக வருது. மேலே ஒரு டிவி இருக்குது, படம் பார்த்துட்டு போகலாம்.
என்ன
உங்கள் அனுபவம் எப்படி இருக்குது?
இல்ல இல்ல அதான் ஏ
எது ஏபிசி அங்கால என்ன?
அது சி டி அங்கே அப்படி பின்னுக்கு முன்னுக்கு தான் போனோம்.
அப்போ இப்படி என்னைக்கு இதுக்கு நடந்து தெரிய தான் முடிவு போகிறோம். வந்துட்ட மக்களே, முதல்ல அதை நாங்கள் சீட்டை பிடிச்சிட்டு அதுக்கு பிறகு இந்த ட்ரெயினில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இந்த சிட்டியில் கேண்டீனுக்கு வந்திருக்கிறோம். கேண்டீனில் சோளம் இருக்குது, சிப்ஸு பேக்கெட் இருக்குது, தண்ணி போத்தல் இருக்குது. பழமையாக யாழ் ட்ரெயினில் இருக்கிற மாதிரி இதில் பனிஸ் எல்லாம் வைக்கணும். ட்ரெயின் வந்து எடுத்துட்டீங்கன்னா பாய் பாய் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்திலேருந்து கொல்காவலைக்கு நாங்கள் பயணம் செய்கிறோம். இன்டர்சிட்டி ட்ரெயினில் இந்த புகையிரத பயணம் எப்படி இருக்குமான்னு சொல்லி பார்ப்போம். சத்தியமாக இது வந்து யாழ்தேவி புகையிரத பயணத்தை விட இது வந்து நல்ல நான் சொல்லவே மாட்டேன். ஏனென்னா இது வந்து ஏசி ட்ரெயினில் பயணம் செய்ய வந்து இப்போ நார்மல் ட்ரெயின் இருக்குது தானே, அந்த ட்ரெயினில் வந்து சில பேர் டிக்கெட் எடுக்காங்கலாம் போயிடும். ஆனால் இந்த இன்டர்சிட்டியில் வந்து அப்படி கிடையாது. டிக்கெட் செக் பண்ணுறதுக்கு வந்து உள்ளுக்கு வந்து ஒரு ஆள் இருப்பார். அதனால் நீங்கள் டிக்கெட் எடுக்காமல் இந்த ட்ரெயினில் வந்தீங்கன்னா மாட்டுப்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய கேஸாக மாறிடும். எங்களோட வந்த நண்பர்களை காணையில் எஸ்கியூ போய்கொண்டே நிற்கிறேன். ட்ரெயினில் பெட்டி வந்து போய்கொண்டே இருக்குது. இந்த ட்ரெயின் சீட்டெல்லாம் வந்து எம்டியாக தான் இருக்குது. என்ன
எம்மட்ட ஒண்ணுமே இல்லை, ஐயோட முடிஞ்சு.
ஆ
ஓ போய்த்திக்கலோ
இல்லை, அப்போ எதுலேயே அது இருப்போம்.
வா வா அதுல வந்தா
இன்டர்சிட்டியில் யாருமே இல்லாமல் நாங்கள் மட்டும் புக் பண்ணி வந்திருக்கிறோம். இதில் பெட்டிக்க மாட்டோம். ஏன்னா இந்த இடத்துல இந்த இடத்துல ஒருத்தருமே இல்லை.
ஃபுல்லா நாங்க புக் பண்ணியிருக்கோம்.
ஆனால் டிக்கெட் செக் பண்ணி பார்க்க வரைக்கும் அதை பார்த்துட்டு சொல்லுவார் அந்த சரியா சரி சரியான இடத்துக்கு
ஆனா எம்ம காணையிலன்னு சொல்லுவோம் நம்ம. எந்த இருக்கு அடே இது வடிய பாடுறேன், நம்ம எங்க போகணும்னு
ஜி தேர்ட்டி நண்டு கிடக்கு.
ஜீனா பாங்க பின்னுக்கு பின்னுக்குல
சரி, அப்போ இதில் சீட் இருக்கு தானே இருப்பாங்க, அது ஒன்றா
இருப்போம். வந்தா யார் வந்தான்னு சொல்லுவானே.
சரியா? ஜாலவி புகையிரதத்துக்கும் இப்போ இந்த இன்டர்சிட்டி இந்த புகையிரதத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் நிறைய இருக்குது. இதில் வந்து புல்லாக வந்து இந்த ட்ரெயின் புல்லாக வந்து ஏசி தான். இதில் வந்து செகண்ட் கிளாஸ் தேர்ட் கிளாஸ் இல்லை. இப்போ ஜாலவியில் வந்து அப்படி இல்லை. அதில் வந்து செகண்ட் கிளாஸ் இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்குது, தேர்ட் கிளாஸ் இருக்குது. நாங்கள் வந்து தேர்ட் கிளாஸில் போகணுன்னாங்களே அஞ்சூறுரூவா தான். ஆனால் இதுக்கு வந்து மூவாயிரத்தி இருநூறுவா ஒரு ஆளுக்கு மட்டும். சரியா? இந்த ஏசி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ கூலாக இருக்குன்னு சொல்லிடலாம். அது லைட்டாக இருக்குது, கூல் இருக்குது. அடுத்து இங்கே இருக்கிற இந்த சீட்டுகள் உங்களுக்கு நான் அந்த சீட்டை முக்கியமாக காட்டுறேன் பாருங்க. ஆ நீங்கள் சாப்பிடுங்க வர இந்த சீட். ஆனால் இந்த சீட் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் சீட். ஓகே, இவ்வளோ வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம் நாங்கள். அடுத்தது முன்னுக்கு ஒரு கால் வைக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குது. ஃபோனுக்கு சார்ஜ் ஏற்றுறதுக்கு இதில் வந்து பவர் இருக்குது.
டிவி இருக்குது, அதில் கிரிக்கெட் மேட்ச் போகுது. அடுத்து நாங்கள் இப்போ சாப்பாடு ஏதாவது கொண்டு வந்தால் இதில் வந்து டேபிள் மாதிரி செட்டு இது வந்து உடைஞ்சிட்டுது. இந்த ட்ரெயின் வந்து கனகாலமாக வந்து இந்த ட்ரெயின் வந்து இயங்குது. அதனால் வந்து சில இடங்கள் எல்லாம் வந்து பழுதடைந்த நிலையில தான் இருக்குது. ஆனால் வெளியில் வந்து வர்ற சத்தம் வந்து உள்ளுக்கு அவ்வளாண்டு வரையில நல்ல நித்திரம் ஒன்று ஒன்று போகலாம். இது இந்த நிறைய ஃபேமிலியாக யாராச்சும் நீங்கள் வந்தால் இந்த புகையிரதத்தில் நீங்கள் ஒரு நாளைக்காவது பயணம் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். இந்தியாவில் விட்டுட்டு சாப்பிடினோம் ரெண்டு பேரும். எப்படி இருக்கு இந்த ட்ரெயின்?
அதுதான்
மூவாயிரம் மண்டா அப்படி தானே இருக்கும். இப்போ வந்து மழை காலம், அதால் இந்த இடத்த பாருங்க.
நல்லா இருக்கண்ணே. ஆனா மெதுவா போற நல்லா இருக்கு.
ம்
என்னப்பா
சத்தம் அவ்வளாண்டு வெளியில் வர்ற சத்தம் முள்ளு கேட்கல, அது மட்டும் பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கேன்.
ஓ கதவு டோர் டோர் எல்லாம் வந்து நாங்கள் ஒரு பட்டினை வந்து ப்ரெஸ் பண்ணால் வந்து இந்த டோர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். மற்ற இதில் எல்லாம் வந்து அப்படி இல்லை. இந்த கதவு பாருங்க, இதில் ஒரு பட்டின் இருக்குது தானே, இந்த பட்டினை நாங்கள் அமர்த்தினா ஓப்பன் ஆகுது. அடுத்த இந்த இடம் எல்லாம் வந்து அவ்வளாண்டு நீட்டாக வந்து இருக்குன்னு சொல்லிடல, அது அவ்வளாண்டு க்ளீன் இல்லை. வெளியில் புகையிரதத்தை பாருங்க எப்படி இருக்கண்டு. முக்கியமாக இந்த புகையிரதம் வந்து குறிப்பிட்ட குறிப்பிட்ட இடத்துல தான் வந்து நிற்கும். யாழ்தேவி அந்த ட்ரெயின் வந்து எல்லா ஸ்டேஷன்லேயும் வந்து நின்று கொண்டே போகும். அதால் வந்து நிறைய பேர் வந்து ஏறினோம். நிறைய சன நெருக்கடியும் வந்து அந்த ட்ரெயினில் வந்து வரும். இதில் வந்து அப்படி இல்லை, புக்கிங் தானே, அதனால் வந்து குறைவாக தான் ஆட்கள் வந்து போயினோம். அதனால் என்னமோ ஒன்று தெரியல, இப்போ குறைவாக போகிறதால தான் இப்போ இந்த டிக்கெட்டின் விலை வந்து கூடவாகவும் இருக்குது. இந்த இடத்துல ஒரு டேபிள் மாதிரி செட்டப் இருக்குது. இதில் ஏதாவது பேக் ஏதாவது வச்சு கொண்டு போகலாம். இப்போ வந்து வேலை இது சில சில நேரத்தில் வேலையாக போகுது. இது வரைக்கும் புகையிரத நிலையத்துக்கு அந்த வாஷ்ரூமை வந்து செக் பண்ணி பார்த்ததே இல்லை.
வட வட நீட்டா தான் இருக்கு. வேற லெவல்ல இருக்கு.
ஒரு ஆள் நிற்க நிற்கக்கூடிய அளவுக்கு வாஷ்ரூம் வந்து இருக்குது. ஆ தண்ணி மெருதுடாடி. ஆனால் என்ன ஆடிக்கொண்டு நிற்குதானே, என்ன நிற்கிது இல்லை. ஓகே, வாஷ்ரூம் எல்லாம் வந்து ஓகே மக்களே, நல்லா இருக்கு. கொஞ்சம் நீட்டாக வச்சிருக்கிறேன், பிரச்சனை இல்லை. ஒரு நூறுக்கு ஒரு எழுபது வீதம் கொடுக்கலாம். ஓகே, எதிர்பார்த்த அளவு இருக்கு. இப்போ இங்கால எல்லாம் வந்து நெல் விதைக்கிற காலம். இப்போ வந்து நெல் எல்லாம் விதைச்சு சில சில இடங்களில் வந்து பயிரெல்லாம் வளர்ந்துருக்கு. இந்த சீட்டில் வந்து முக்கியமாக இதில் வந்து சார்ஜ் போடுற அந்த போட் இருக்கு. இதில் வந்து பாருங்க, இது வந்து அந்த ஹெட்செட் அடிக்கிற ஒரு போட் இருக்கு. அது வந்து சவுண்ட் கூட்டுறது. அடுத்து வந்து இது என்னத்துக்குன்னு சரியாக தெரியல. ஆ இது வந்து பொலியம் கூட்டுறது.
இந்த சவுண்டு நமக்கு இதுல வருது.
ஓ இப்போ வந்து அந்த டிவியில் வந்து சவுண்ட் இல்லாமல் தானே வந்து இப்போ ப்ளே ஆகுது. ஏதாவது அந்த கிரிக்கெட் மேட்ச் கூட அப்படி ஆடியோ இல்லாமல் தான் ப்ளே ஆகினது. அந்த சவுண்டை நாங்கள் கேட்குறதா இருந்தால் இதில் நாங்கள் ஹெட்செட் அடிச்சுட்டு கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் லைட்டாக கீட்டாக இருக்குது.
வெளியில் வர்ற காற்றே வந்து உள்ளுக்கு வரையில அவ்வளோ எதிர்பார்த்த அளவு வந்து ஏசி வந்து இல்லை, குறைவாக தான் இருக்குது. ஏன்னா
இது கொஞ்சம்
அவ்வளோ சும்மா லைட்டாக இருக்கும், லைட்டாக தான் ஏசி.
ஏசி எப்படி இருக்கு? ஏசி எப்படி இருக்கு? வர்ற வழியில் ஒரு ஜூஸ் அதையும் குடிச்சோண்டு போய் சரியாக நிற்கிற இடம் வந்து கொடிகாமம். யாழ்ப்பாணத்தில் எடுத்த இந்த புகையிரதம் வந்து கொடிகாமத்தில் வந்து நிப்பாட்டி வைக்கணும். அங்கால எந்தெந்த ஸ்டேஷனில் வந்து நிப்பாட்டணும்னு பார்ப்போம். யாழ்ப்பாணத்துலேருந்து ரெண்டு காலுக்கு வந்து ட்ரெயின் வந்து எடுத்து இப்போ வந்து ரெண்டு நாற்பது. வவுனியாவுக்கு வந்து எவ்வளோ நேரத்தில் போகுதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி அனுராதபுரத்துக்கு அடுத்தது நாங்கள் போய் இறங்குற இடத்துக்கு வந்து எவ்வளோ நேரத்தில் போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். இந்த இதில் இருக்கிற இந்த இந்த லிவரில் தான் பின்னுக்கு சீட் வந்து அப்படியே அட்ஜஸ்ட் ஆகிட்டு ட்ரெயின் எல்லாம் இறங்கி ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூ எண்பதுக்கு மேலே அது கூட தான் வேகத்தில் வந்தது. அதில் வந்து சிடிபி பஸ் போகுது.
அட நீ யாடா சரி என்ன விடு, நான் நகையை விடு, பிரச்சனை பிரச்சனை
இந்த ட்ரெயினில் வந்து பாதுகாப்பு வந்து நூறுக்கு ஒரு எண்பது வீதம் இருக்குது. ஏனெண்டா மற்ற வந்து நார்மல் ட்ரெயினில் வந்து சொல்லலாது. அதில் வந்து டிக்கெட் எடுக்காமல் கூட அதிகமான ஆட்கள் வந்து ஏறிவினோம். அது மாதிரி கொழும்பு சைடில் எல்லாம் வந்து அந்த ட்ரெயினில் எல்லாம் வந்து பாதுகாப்பே இருக்காது. ஏனெண்டா நிறைய களவெல்லாம் போகிற இடம். அப்படி அந்த ட்ரெயினில் வந்து நிறைய நடந்திருக்கு. இந்த ட்ரெயினில் வந்து அப்படி இருக்காது. ஏன்டா நாங்கள் புக் பண்ணி போகிறதால அந்த பிரச்சனையும் இருக்காது. நல்ல ஒரு சேஃப்டியான ட்ரெயின் தான். ஆனால் என்ன விலை மட்டும்தான் கூட. ஏசி மவளாண்டு வரையில் நாங்கள் இருக்கிற இந்த சீட்டை உங்களுக்கு சொல்லியே ஆகணும். சீட்டை பார்த்தா பெரிய ஒரு கருங்கல்ல இருக்கிற மாதிரியே இருக்குது. அந்த ஃபீலிங் தான். ஒரு லிமிட்டாக தான் நாங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற யாழ்தேவியில் வந்து அந்த சீட் வந்து நான் ஃபஸ்ட் கிளாஸுக்கு நான் போகல, செகண்ட் கிளாஸில் இருக்கிற சீட்டின் சொப்ட்டு கூட இந்த இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸில் இருக்கிற இந்த சீட்டுக்கு வந்து அப்படி இல்லை.
ஆத்தலாம் இருக்குல்ல, என்ன இது எனக்கு
அது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட். சீட்டெல்லாம் வந்து சில சில சீட்டெல்லாம் வந்து பயங்கரமாக டேமேஜ் ஆகிட்டு மூவாயிரத்தி இருநூறுவா கொடுத்து இந்த புகையிரதத்தில் வந்து வாரதாக இருந்தால் இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க மக்களே. வெளியில் வர்ற சத்தம் வந்து உங்களுக்கு பெரும்பாலும் கேட்காது. தண்ணி போத்தில் வேணாங்க. சத்தியமாக இந்த தண்ணி போத்தில் வெளியே நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நூறுரூவா அடித்த தண்ணி போத்தில் நூற்றி எண்பது ரூபா. சிப்ஸ் பேக்கெட் எவ்வளவு?
இது முந்நூறுரூவா, நானூற்றி இருபது ரூபா.
நானூற்றி இருபதோ? நூற்றி இருபது ரூபா கொடுத்து வைக்கணும். அடுத்து அந்த கச்சான்
இருநூற்றி எண்பது ரூபா.
அதில் ஒரிஜினல் விலை எவ்வளவு?
எவ்வளோ எவ்வளோ இதுதான்
விலை எவ்வளவு? இருநூறு பேரும் என்ன?
முந்நூற்றி ம்
ஆ இருநூறுவா கச்சான் வந்து இருநூற்றி எண்பது. தண்ணி போத்தில் வந்து
ஐம்பது ரூபா விற்கிறது எண்பது ரூபா.
ஐம்பது ரூபா, எண்பது ரூபா.
முப்பது ரூபா வச்சு இந்த சிப்ஸ் பேக்கெட் விற்கணும். ஆனால் லாபம் வந்து பார்க்கணும் தான், எல்லா பிஸ்னஸ்லேயும் வந்து லாபம் பார்க்கணும். ஆனால் இது வந்து பகற்கொள்ளையா இல்லை மக்களே இருக்குது. இந்த சிப்ஸ் பேக்கெட் வந்து முந்நூறுரூவா விற்கிற சிப்ஸ் பேக்கெட் அதை வந்து நானூறுரூவா விற்கணும். இது எந்த வகையில் நியாயம்னு எனக்கு சரியாக தெரியலை.
ஆக்கள் போல.
ம்
ஆ நம்ம கண்டுபிடிச்சிட்டோமே திரும்ப மாதிரி.
நான் அமர்த்தி இருந்து இவன் அது சரியான எப்படி திரும்பினா
ம் நான் அந்த அந்த சீட்டை வந்து சீட்டை வந்து இப்படி எடுக்கிறதுக்கு தான் நினைச்சேன், எப்படி திருப்பலான்னு தெரியாது.
அந்த இது வேலை செய்யாத இது செய்யாதே இப்படி ஃபுல்லாக இங்கே பக்கம் திருப்பி போட்டு பெரிய இடம்.
கிளிநொச்சியை தாண்டி போகிற வேலையில் வந்து மழை வந்துட்டு இந்த இடத்துல. நான் போகிற இந்த பயண வீடியோ வந்து கோபுரோவில் எடுத்த சவுண்ட் தான் வந்து இப்போ உங்களுக்கு கேட்டு இருக்கு. மைக்கில் வந்து நான் அடிஷ்னலாக வந்து ஆட் பண்ணல, ஏன்னா மழை வருது, மழை பெய்யுது. தொப்பி தொப்பி பறந்தா போய் எடுக்க இல்லாத. இந்த இடத்துல இருக்கிறதுக்கு ஒரு சீட் ஒன்று இருக்கு. ஆனால் அந்த சீட்டை பாருங்க, சீட்டு பயங்கரமாக பழுதடைஞ்ச நிலையில இருக்கு. சரியா நாங்கள் போகிற இந்த புகையிரதம் வந்து கிட்டத்தட்ட இப்போ நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பயணம் செஞ்சோட்டு இருக்கு. ட்ரெயின் வந்து கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணம் செய்யுது யாழ்தேவி ட்ரெயின். இந்த ட்ரெயின் வந்து நிற்கிறதுக்கு காரணம் வந்து எங்கே ட்ரெயின் போகும் வரைக்கும். சரியா நாங்கள் நிற்கிறோம் வந்து மாங்குளம். வவுனியாக இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது. கேமரா பேட்டரியை வந்து சார்ஜ் போடுறதுக்கு போட்டு எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்துறாங்க. ஓகே, கரண்ட் வருது. சில இடங்களில் வந்து இந்த இது வந்து ரிப்பேர் ஆகிருக்கு. ஹலோ சிவானா, யாழ்தேவியில் வந்திருந்தா சரியாக ரெண்டரை மணி தியாலம் யாழ்ப்பாணத்துல இருந்து வவுனியாவுக்கு வந்து ரெண்டரை மணி தியாலத்தில் நாங்கள் போயிடலாம். இப்போ நாங்கள் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸில் போகிறோம். ஆனால் பேர் மட்டும்தான் இந்த எக்ஸ்பிரஸ் இருக்கு. மற்றபடி இந்த ஸ்பீட் எல்லாம் வந்து யாழ்தேவியோட குறைவுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏனெண்டா சரியாக ரெண்டு காலுக்கு அடுத்த புகையிரதம் வந்து இன்னும் வந்து வவுனியா வந்து சென்றடையவில்லை. முக்கியமாக நேரம் வந்து நாலு நாற்பது ஆகுது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வேகத்தை வந்து அதிகரிக்குது இந்த ட்ரெயின். மூவாயிரத்தி இருநூறுவா டிக்கெட்டு கொடுத்துட்டு ஃபுட்போர்ட்டில் போகிறேன்னா நாங்கள் மட்டும்தான். அஞ்சு மணி ஆகிற வேளை வவுனியாவுக்கு நாங்கள் வந்து விட்டோம். ஒரு ஆறு ஏழு பேர் தான், சரியாக ஒரு ஆறு ஏழு பேர் தான் இந்த வவுனியா ஸ்டேஷனில் வந்து ஆக்கள் வந்து ஏறினவேல். நிறைய தமிழ் மக்கள் இருந்தாலும் அதிகமாக இந்த ஏரியாவில் எல்லாமே நாங்கள் போகிற ஏரியால எல்லாம் சகோதர மொழி பேசுகிற மக்கள் வந்து நிறைய பேர் இருக்கிற மாதிரி இருக்குது. பயங்கரமாக மழை பெஞ்சிருக்கு மக்களே. அதில் ஒரு மயில் ஒன்று நிற்கிது. எங்கே கண்ணுக்கு தெரிகிறதெல்லாம் வந்து இந்த கேமராவில் வந்து சில விஷயங்கள் வந்து கேப்சர் ஆகாது. அதனால் வந்து போகிற வழியில் வந்து ஏதாவது விஷயங்கள் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபீல் பண்ணுங்க.
இலங்கையில் இப்போ யாராவது இந்த புகையிரதத்தில் வந்து ஏறாத ஆட்கள் இருந்தால் ஒரு நாளைக்கு ஏறி பாருங்க. இப்படி யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புக்கு போகிற இந்த புகையிரத பயணம் நல்லா இருக்கும். ஏசி என்ற பேரில் ஒரு குறைவான ஏசி வந்து தெரிவினோம். சில சில பெட்டியில் வந்து அதிகமான ஏசி வந்து இருக்குது. இப்போ நாங்கள் இருக்கிற ஏசியில் வந்து குறைவாக இருக்குது. எத்தனை தரம் வந்தாலும் இந்த போர் அடிக்காத பயணம்ண்டா இந்த புகையிரத பயணம் தான். இந்த இடத்த வந்து நான் நிறைய தரம் வந்து நான் ட்ரெயினில் வந்து பார்த்துருக்குறேன். ஆனால் திரும்ப வந்து பார்த்தாலும் புதுசாக பார்க்குற மாதிரி ஒரு அனுபவம் இருக்குது. எக்ஸ்பிரஸில் நாங்கள் வந்தாலும் இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் ஏறுறது வந்து அதிகமான மக்கள் இந்த அனுராதபுரத்தில் வந்து புக் பண்ணி இதில் நிற்கிறேன் பாருங்க. நிறைய பேர் வந்து புக் பண்ணி நிற்கிறேன். நானே இந்த ட்ரெயினில் ஆட்கள் நிற்கவே மாட்டேன் மாட்டேன். அனுராதபுரம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாங்கள் நினைச்சது ஏதோ நடந்தது ஏதோ சரியாக அனுராதபுரத்துலேருந்து நாங்கள் போகிறோம். இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வந்து அனுராதபுரத்தில் வந்து ஆக்களை வந்து ஏற்றிட்டு அப்படியே வந்து புறப்பட்டுட்டு, மற்ற நார்மல் ட்ரெயின் தான் வந்து ஒரு இதில் ஒரு இருபது நிமிஷத்துக்கிட்ட நிற்கிறது. இந்த ட்ரெயின் வந்து ஆக்களை ஏற்றிட்டு அப்படியே புறப்பட்டுட்டு நிற்கவே இல்லை. நாங்கள் புகையிரதத்தில் எங்கே போகிறோம்னு சொல்லி நீங்கள் அடுத்த காணொலியில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணொலி வந்து யாழ்ப்பாணத்திலேருந்து நான் சொன்னான் உங்களுக்கு பொல்காவில போகிறேன்னு தான். ஆனால் நாங்கள் இந்த வீடியோ வந்து பொல்காவிலையோட என் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஆனால் நாங்கள் போகிறது வந்து பொல்காவிலைக்கு இல்லை, நாங்கள் இப்போ போகிறோம் வந்து நுவரெலியாக போகிறோம். இப்போ அங்கே என்னத்து போகிறோம்னு சொல்லி அடுத்த காணொலியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காணொலி வந்து ஒரு புகையிரத பயணம். அது Intercity express, Intercity express அந்த புகையிரதத்தின் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொல்லி தான் இந்த காணொலி இருக்கும். எங்கே நிற்குது?
இதில் வச்சு நின்று வேற இப்போ
போயிட்டு போயிட்டு போயிட்டு
எங்கே
அது போயிட்டு நாலு மைல் நின்று.
அது போச்சு.
இங்கால இருக்கிற வீடுகளுக்கு வந்து வேலியே இல்லை. குறிப்பாக முக்கியமான எல்லா இடங்களையும் அப்படிதான் இருக்கும். பார்க்குற நீ நீ அதை நோட் பண்ணணும். இந்த ரோட்டெல்லாம் நல்லா இருக்கு. நான் வயல்வெளி மின்னல் வெட்டுத, மின்னல் அடிக்காம விட்டா சரி.
ஆனா
கல்கமுவ ஸ்டேஷனில் நிற்கிறோம். சரியாக ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த ட்ரெயினை வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறோம் இந்த இடத்துல. அங்கால ஒரு ட்ரெயின் ஒன்று போகுது, எந்த இடத்துக்குன்னு சரியா தெரியல. மழையெல்லாம் வந்து கீழே இடங்கள் எல்லாம் அப்படி வந்துட்டு இந்த இடத்துல மழை வந்து அடிச்சு கொட்டுது மக்களே. முன்னுக்கு வந்து டவுன் அப்படியே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த இடத்துல. வெளியில வந்துட்டு உள்ளுக்கு போக ஏசி வந்து கூல் வந்து இப்போ கொஞ்சம் லைட்டாக வந்து கூடிட்டுது. அதிகமாக சொல்ல இல்லாத ஒரு கணக்கான கூல் வந்து இருக்கு இப்போ. மழையுடன் கூடிய ஒரு பயணம். மாகோ புகையிரத நிலையத்துக்கு போகிறதுக்கு ஒரு கொஞ்சம் முன்னுக்கு நாங்கள் நிற்கிறோம். என்ன பிரச்சனைன்னா இப்போ அங்கேருந்து ட்ரெயின் வரதால இங்கே நிற்கிற ட்ரெயின் வந்து நிற்கிது. அங்கே வந்து அந்த ட்ரெயின் வந்து பெட்டி மாறினோடனே இப்போ இந்த ட்ரெயின் போகிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் போகிறோம். சரியாக நாங்கள் இப்போ ஏழரைக்குள்ளே வந்து நாங்கள் பொல்காவிலையில் நிற்கணும். இப்போ நேரம் வந்து ஏழு பத்தாகுது. இருபது நிமிஷத்தில் ஐம்பது கிலோமீட்டர் போகும்னு தெரியாது. பயங்கரமாக இந்த எக்ஸ்பிரஸ் Intercity express ட்ரெயின் வந்து பயங்கர செலவாக வந்து போகுது. அதனால் நாங்கள் போகும்போது தெரியலை, கடைசியில் இடையில வந்து நாங்கள் மாட்டுப்பட போகிறோம். இன்றைக்கு வந்து அதான் நடக்க போகுது. இந்த இடம் ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்குது, ஒன்றுமே தெரியலை. போகிற ஒரு அந்த நகரங்கள் வரைக்கும் மட்டும் அந்த நகரத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றபடி இந்த நாங்கள் இப்போ இருக்கிற இந்த பெட்டியில் வந்து ஐம்பது சீட்டு இருக்குது. இந்த ஐம்பது சீட்லேயும் வந்து ஒரு எங்களோட சேர்த்து ஒரு நாலஞ்சு பேர் கூட இருக்கிறோம். இந்த சீட் ஃபுல்லாக வந்து காலியாக தான் இருக்குது. பெட்டி ஃபுல்லாக வந்து எம்டியாக தான் இருக்குது. இது வரைக்கும் மாக்கள் வந்ததா காணையில். என்ன எந்த ஸ்டேஷன் பார்த்து நீங்களே?
மாகோ மகோ சந்தி மகோ சந்தி மாகோவா மாகோ போல மாகோ சந்தி.
மாகோவோ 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 அப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வந்துட்டேன். கொல்காவில ஸ்டேஷனுக்கு வந்து விட்டோம் வெற்றிகரமாக.
பார்க்க மாட்டான்.
நிப்பாடுவாங்க அண்ணா. பாய் பாய் அண்ணா. நாங்கள் வந்து Intercity express இதுட்ட லெந்த பாருங்க, இந்த பெர்சன்ட் ட்ரெயினை விட்டு இறங்கிட்டு இப்போ எங்கே போகணும்னு தெரியாமல் இதுல இருந்து ஜோஜோ நிற்கிறோம்.
வெற்றிகரமா
பொல்காவலையிலேருந்து இப்போ நாங்கள் இங்கால டவுனுக்கு வந்துட்டோம். பொல்காவலை டவுனுக்கு. இதிலேருந்து கேகால பஸ் எடுக்கணும். கேகாலையிலேருந்து கொழும்புலேருந்து வர்ற கண்டி பஸ் இல்லாட்டி நுவரெலியா பஸ் ஏதாவது ஒரு பஸ் எடுத்து நாங்கள் போகிற மாதிரி இருக்கும். இப்போ இங்கேருந்து முதலாவது நாங்கள் பஸ் எடுத்து போகணும் கேகாலைக்கு. ஒரு ஆளுக்கு வந்து பஸ்ஸு டிக்கெட் வந்து நூற்றி இருபது ரூபா வருமா. கேகாலை நகரம் இப்போவும் வந்து ஆட்கள் வந்து அதிகமான மக்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கால வாங்கப்பா. புது எனி புகையிரத பயணம் நீங்கள் ஆசைப்படுவீங்களோ?
நல்லா தானே இருக்கு.
நல்லா தான் இருக்குது. என்ன கொஞ்சம் லேட்டாக வந்ததால் நாங்கள் அந்த ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டோம். பொல்காவல ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் எடுத்து சரியா இப்போ கேகாலையில் நிற்கிறோம். இந்த இடத்துல இருந்து அடுத்ததாக நாங்கள் போக வேண்டும் ரம்பொடைக்கு போகிற பஸ், நுவரெலியா பஸ். மழை காரணமாக ட்ரெயின் வந்து லேட்டாக வந்ததால் கேகாலை பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறோம். ஒம்பது மணிக்கெல்லாம் கேகாலை டவுனெல்லாம் பூட்டி இருக்கு. நேரம் சரியாக பன்னெண்டு அஞ்சு. நாங்கள் யாழ்ப்பாணத்திலேருந்து இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸில் பொல்காவலிக்கு நாங்கள் வந்து பொல்காவிலிருந்து கேகாலைக்கு வந்து கேகாலையிலேருந்து நுவரெலியா போகிற பஸ் ஏறி இப்போ நாங்கள் நிற்கிறோம் தவளந்தண்ணையில் ஒரு கடை ஒன்றில் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டுட்டு அடுத்து நாங்கள் அப்படியே விவேக் வீட்டுக்கு நாங்கள் போக போகிறோம். நாங்கள் சரியாக இந்த பேருந்து பயணம் வந்து மேற்கொண்டது வந்து பொல்காவிலைக்கு போகிறதுக்கு இல்லை, பொல்காவில் வந்து அப்படியே நாங்கள் நுவரெலியா வர்றதுக்கு தான். என்ன நாங்கள் ஒரே ஒரு பேருந்து மிஸ் பண்ணினதால் இந்த நாங்கள் எக்ஸ்பிரஸில் வர வேண்டியதாக இருந்தது. அந்த எக்ஸ்பிரஸுக்கு வந்த காசும் கொஞ்சம் கூடவா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த எக்ஸ்பிரஸில் இருந்த அந்த சீட் அனுபவங்கள், அடுத்து அந்த ஏசி, அதெல்லாம் நான் அந்த காணொலியில் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்து உங்களோட கருத்துக்களை மறக்காம தெரிவிங்க. அடுத்தது நாங்கள் நுவரெலியாவில் நாளைக்கு ஒரு இடத்துக்கு கொண்டு போக போகிறோம். அதனால தான் நாங்கள் இன்றைக்கு வந்தது. நாளைக்கு நாங்கள் எந்த இடத்துக்கு போகிறோம்னு சொல்லி அதை நீங்கள் அடுத்த வீடியோவில் பாருங்க. இந்த வீடியோ இதோட நிறைவாது. வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். எங்களோட வந்த மிச்சம் ரெண்டு பேர் நல்ல நித்திரவண்டு ஆக்கள் எழும்பி நிற்கணும். நாளைக்கு நாங்கள் மொத்தம் அஞ்சு பேர் போக போகிறோம் அந்த இடத்துக்கு. அது எந்த இடம்னு சொல்லி அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. பாய் மக்களே.